ஏ கான்ஸ்டபிள் கனகா, வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் வா.
ஆ இதோ வரேன் சார்.
சீக்கிரம் வாமா, உன்னை வேலை செய்ய கூட்டிக்கிட்டு வந்தா வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பா நீ.
சார் சொல்லுங்க, என்னாச்சு சொல்லுங்க சார்.
ஆமா, உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தா நீ வெளியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியோ? என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? சும்மா தான் நின்னுக்கிட்டு இருக்கா. வீட்டுக்குள்ள வந்து இந்த பொண்ணு அதோ நிக்கா பாரு, அந்த பொண்ணை என்ன ஏதுன்னு கேட்டு உண்மையை வர வைக்கிற வேலையை பாரு.
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன் சார் இனிமே.
வாயால சொல்லிக்கிட்டே இருக்காத, சரியா? புரியுதுல என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு?
ஆ புரியுது புரியுது சார்.
ஆ சரி சரி, ம் நடக்கட்டும்.
என்ன இவங்க என்னமோ என்ன பண்றாங்கண்ணே, எனக்கு பயமா இருக்கண்ணே, என்ன என்ன காப்பாத்தண்ணே.
இல்லை, உன் பொண்டாட்டி அவ அம்மா கூட சேர்ந்துகிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கா. என் முகல போட்டு இப்படி கொடுமை போட்டுக்க ஆரம்பிக்குங்க.
இவ்வளவு நேரம் அந்த பொண்ணு கொடுமைப்படுத்தினியம்மா, அப்பெல்லாம் தெரியலையா அவளும் ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் உன் பொண்ணை போயிட்டு அங்க கேட்க சொன்னதுக்கே உனக்கு வலிக்குதே. அவங்க பொண்ணை இவ்வளவு நேரம் நல்லா கொடுமைப்படுத்திருக்கியா, அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சார், இது எங்க வீட்டு பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாதது. நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஓஹோ அப்படியா, சரி சரி. நீயும் தானே சேர்ந்து கொடுமைப்படுத்தி இருக்க. வரதட்சணை கொடுமையில உன்னையும் தூக்கி உள்ள போடட்டா? நீங்க பாத்தீங்களா நாங்க வரதட்சணை வாங்கினத? ஆ அப்போ நகை கொடுத்தது இல்ல, சும்மா அன்பளிப்பாவா கொடுத்தாங்க உனக்கு? உன் அம்மா கறி கேட்க போய் தானே கொடுத்துருக்காங்க. எல்லா கதையும் எனக்கு தெரியும், சரியா?
நீங்க ஏன் சார் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் அவளை உள்ள கூட்டிக்கிட்டு போய் நாலு குடு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, தானே உண்மையை சொல்ல போறா.
இங்க பாருப்பா தம்பி, அவ இருக்கிறதுலயே ரொம்ப மோசமானவ பாத்துக்கோ. நல்லா நடிக்கிற நடி நடின்னு நடிப்பா, அப்படியே நடிச்சு ஏமாத்துவா ஊரையே. அவ என்ன டிராமா போட்டாலும் ஏமாந்துறாத, அவளை தான் சொல்லுவேன்.
இங்க பாருடி கிழவி, என் முகல இன்னொரு வாட்டி ஏதாச்சும் சொன்னா உன்னை அவ்வளவுதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
ஓஹோ, என்னம்மா பண்ணுவ? நாங்க இருக்கும் போதே இவ்வளவு திமிரு பேசுறியே நீ, நாங்க இல்லைன்னா எவ்வளவு என்ன பேசியிருப்பா நீ? தம்பி, அவ லேசுப்பட்ட ஆள் இல்ல, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி நடிப்பா, ஏமாந்துறாத.
நீங்க ஏமா கவலைப்படுறீங்க? நான் இப்ப குடுக்குற குடுல அம்மையும் மொபலும் தானே உண்மையை சொல்லுவாங்க.
இங்க பாருங்க, என்ன மீறி யாரும் உள்ள போக முடியாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நீங்க ஆசாரிய வரவீங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஓஹோ சரி சரி, ஆசாரி வந்து போலி நகைன்னு சொல்லட்டும், அப்ப இருக்கு உன் தங்கச்சிக்கு இன்னைக்கு. கான்ஸ்டபிள் கனகா, ஆசாரி கூட்டிட்டு வர சொன்னேன், எங்க?
சார் அவங்க வெளியே தான் இருக்காங்க, நீங்க சொன்னீங்கன்னா உள்ள வர வச்சிருவேன். அது பொண்ணு இல்ல சார், பையன்.
ஏதோ பேச்சு வாக்குல மிஸ் ஆயிட்டுமா, சீக்கிரம் வரவி, நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடைக்கு, நம்ம வேலையை பார்க்க போவோம்.
சரி சரி சார், வர வைக்கிறேன்.
யோ சேட்டே, நல்லா வந்து நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கா, நகையை எடுத்து பாருடானா. சாப், நீங்க நகையை கொடுத்தாதான் நான் பார்க்க முடியும், நகையை கொடுங்கள். ஆமா, அந்த நகையை கொடுங்க. ஆ இதியா குடுக்க. என்னங்க இந்தா சேட்டே, நல்லா பார்த்து சொல்லி. இங்க நிறைய திருட்டு கும்பல் இருக்கு, அந்த கும்பலெல்லாம் விடக்கூடாது. சேட்டே, என்ன குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கே, என்ன சொல்லு? சாப், என்னாச்சு தெரியுமா? என்னன்னு சொன்னாதான் தெரியும், சொல்லி தொலை. நகை என்ன போலி நகையா? சாப், அது வந்து அப்ப போலி நகை தான். கனகா போ, உன் கைவரிசை காட்டிட்டு வா. சாப் சாப் ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல நகை போலி இல்ல, ஒரிஜினல் தான்.
ஒரிஜினலா? ஆமா சாப், நல்லா பார்த்து சொல்லியா. எனக்கு இதுல நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கு சாப், அதனால நான் எல்லாம் கரெக்டா தான் சொல்லுவேன். சரியா? சரி சரி அத்தை, இன்னொரு நகையை கொடுங்க. ஆ இருங்க தம்பி கொடுக்கேன். ஏ சேட்டே, மாத்தி மாத்தி சொல்லாம உண்மைய சொல்லணும் சரியா? இந்த நகையை பார்த்து போலியா ஒரிஜினலான்னு என்ன சொல்லு. அதெல்லாம் இந்த சேட்டு கரெக்டா சொல்லிடும் சாப், கொடுங்க, நம்பி கொடுங்க. இந்த சேட்டு எடுத்துட்டு ஓடிடாது. இந்த வாய் கொழுப்புக்கு மட்டும் உனக்கு குறைச்சல் இல்லையா? செக் பண்ணி சீக்கிரம் சொல்லு. என்ன ஆச்சு, வாயை பொளந்துகிட்டு இருக்கா? சாப், இந்த நகை தான் கவரிங் நகை. சேட்டை நல்லா பார்த்து உண்மையை சொல்லு. சேட்டு உண்மையை தான் சொல்றான், இதுதான் கவரிங் நகை. இதே மாதிரி பிளேட்டிங் பண்ணிருக்கு, கோல்டு பிளேட்டிங்ல பண்ணி யாரோ வாங்கியிருக்கு வேணுக்குன்னே. என்னன்னு விசாரிங்க. என்னையா சேட்டு சொல்றா நீ? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா சாப், உண்மையை தான் சொல்றான் சேட்டு. இந்த நகை போலின்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக கோல்டு பிளேட்டிங் பண்ணிருக்கு ஒன் கிராம் ஜுவல்லரியில. அதனால இது கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீ மட்டும் எப்படியே கண்டுபிடிச்ச? சாப், இந்த நகையெல்லாம் நான் தான் பண்ணி கொடுத்தனே, அதனாலதான் நான் சொல்றேன் பாத்துக்கோங்க. அப்ப நீ தான் இந்த திருட்டு வேலையை பாத்திருக்கியா? சாப், அப்படி இல்ல சாப், ஒன்னும் இல்லாதவங்க வீட்டுல நகை போடணும் ஆசைப்படுவாங்க. அதனால இந்த சேட்டு ஒரு திட்டம் திட்டினான். என்ன திட்டம் என்றால், அதில் வந்து ஒரு கிராம் கோல்டு பிளேட்டிங் பண்ணோம்னா கோல்டு மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி பிளான் போட்டு சேட்டு விற்பனைக்கு கொடுத்தான். ஆனால் சேட்டு இந்த மாதிரி காரியத்துக்கு கொடுக்கவில்லை சாப். இது எல்லாருக்குமே தெரியும். ஓஹோ, இவங்க இதை யூஸ் பண்ணிருக்காங்க. ஆமா சாப், ஆனா இவங்க தான் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா யாரோ ஒரு பொம்பளை தான் வந்து வாங்கினாங்க. நீங்க சிசிடிவி கேமரா பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம் சாப், என் கடையில இருக்கு. சரி சரி இருக்கட்டும், நான் இவர் கான்ஸ்டபிள் வரோம், நீ போ. சரிங்க சாப். நீ தான் இந்த நகையை எடுத்துட்டு வந்தியாமா? பாக்கறதுக்கு அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு நல்ல போடு போடலாமா நீ? கனகா தெரிஞ்சிட்டுல, போ உன் வேலையை காட்டு.
ஏடி நகையவா திருடுற? எம்மா எப்படியாச்சும் காப்பாத்தி என்ன?
சின்னதர உன் தங்கச்சியை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காப்பாத்தியா? ரூமுக்குள்ள கொண்டு கொண்டு போறேன்னு சொல்றாங்க.
மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, இதுக்கு மேல அவன் மேல கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நகையும் திருடிட்டு போலி நகையை மாத்தி வச்சவங்க கிட்ட எப்படி விசாரிப்பாங்க? இப்படிதான் விசாரிப்பாங்க, லத்தி அடிதான். சார் எனக்கும் சட்டம் தெரியும், நீங்க விசாரிக்க தான் வந்திருக்கீங்க. அவன் தான் சொல்லிட்டு போனாங்களே, இவன் தான் எடுத்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. சிசிடிவி கேமரா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எது வந்தாலும் பண்ணுங்க, இல்லைன்னா நான் உங்க மேல கேஸ் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கா சார்? நம்ம சிசிடிவி கேமராக்கு கொண்டு போய் இவளை வேலு வேலுன்னு வெளுப்போம் சார்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் அதோ நிக்கா பாரு, நல்ல நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு. சின்னதர எல்லாத்துக்குமே அவதாயா காரணம்.
இந்த பொம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும் சார். இவ்வளவு நடந்திருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம், இருந்தாலும் அந்த பொண்ணை திட்டுறா.
உண்மை என்னன்னு தெரிய வரட்டும் கனகா, அப்புறம் இருக்கு. மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் வச்சு ஜெயில சாத்து சாத்துன்னு சாத்துவோம். சார் உங்க வேலை என்னமோ நீங்க அதை பாருங்க. சின்ன பொண்ணே, நீ இனிமே எப்படி இங்க இருக்க நானும் பாக்குறேன். சின்ன பொண்ணே, ஒண்ணுமே பண்ணால எல்லாருமே என்ன சொல்றாங்க, நான் என்னதான் பண்ணேன்?